இடம் பார்த்தீங்கன்னாக்கா பாண்டிச்சேரி நெல்லித்தோப்பு விஜயா மெடிக்கல் சொல்லுவாங்க. விஜயா மெடிக்கல் தெரியும்ல எல்லாருக்கும். விஜயா மெடிக்கல் தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க பாண்டிச்சேரியில். விஜயா மெடிக்கல் அப்படியே வந்தாக்கா அது பக்கத்தில் இது வந்து நெல்லித்தோப்பு மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இங்கே இருந்த மார்க்கெட்டெல்லாம் வந்து எடுத்துட்டாங்க. எடுத்து அந்தாண்ட போயிடுச்சு. இப்போ இந்த இங்கேயா காட்டுறனாக்கா இந்த ரோடு இது ரொம்ப முக்கியமான ரோடு. என்னன்னாக்கா இங்கே ஒரு ஆயிரம் பிள்ளைங்க கிட்ட படிக்குதுன்னு வச்சிங்களேன். இமாக்குலேட் ஸ்கூல் இருக்குது. இந்த இமாக்குலேட்டை பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ஸு கேர்ள்ஸு ரெண்டுமே படிப்பாங்க. ஆம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க ரெண்டுமே படிக்கும். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே, ரொம்ப நாளாக இல்லை, வருஷ கணக்கில் போடாமல் தான் இருக்குது. அங்கே ஒரு சின்ன சந்தம் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். நோண்டி அப்படியே விட்டாங்க. இன்னும் அதையும் ரோடு போடலை. நெல்லித்தோப்பை சேர்ந்தது இந்த இடம். இது வந்து ரொம்ப எமர்ஜென்சி. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா டயத்துக்கு போய் பிள்ளைய விட முடியாது. படித்து பிடிச்சிட்டு வரும்போது இந்த ரோடும் இப்படி இருந்ததுனாக்கா அவங்க நிலைமையை யோசிச்சு பாருங்கள். முதல் நெருக்கடியாக இருந்தது, இப்போ அப்படி கிடையாது. மார்க்கெட்லாம் எடுத்துட்டாங்க. அதனால் நீங்கள் எந்த பெருசாக நெருக்கடியெல்லாம் இருக்காது. இப்போ வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது இந்த ரோடு. நல்லா அழகாக போடலாம். கொஞ்சம் போட்டு கொடுங்க இன்ஷால்லா. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் குறையின்றி நிறைவாக உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் உண்டாகட்டுமாக. இந்த ரோடு ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும். இந்த கடைசி வரைக்குமே அப்படி தான் இருக்கும். ஸ்கூல் இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூற்றி ஐம்பது மீட்டரில் இருக்கும். நடந்தே போய் காட்டுறேன் அப்படியே எல்லாத்தையும். கேபிளுக்கு வரணும்னு நாங்கள் இடையில அதையும் மூடலை. பாண்டிச்சேரி நெல்லித்தோப்பு. இதுக்கு அடுத்த ரோடு போன்கரை வீதி சாலை. ரோடு அந்த முனையிலேருந்தே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் ரொம்ப வருஷமாக அப்படி தான் கிடக்குது. இது ரெடி பண்ணல. எல்லா தெருவுலேயும் சிமெண்ட் ரோடு போட்டிருப்பாங்க. இந்த ரோடு மட்டும் சிமெண்ட் ரோடு போடலை, தார் ரோடு தான் இருந்தது. ரொம்ப நாளாகவே அப்படி தான் இருக்குது இது. ரெண்டாவது அங்கே மட்டும்தான் கொஞ்சம் ஒரு இருபது அடி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பது அடி வரும் இந்த ரோடு. இந்த புள்ள போகுதுல்ல யூனிஃபார்ம் இமாக்குலேட் ஸ்கூலு. இந்த காம்பவுண்ட்லேருந்தே ஆரம்பிச்சிடும். இந்த காம்பவுண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் சர்ச்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்கூலு தான். ஸ்கூலு முன்னாடியும் ஸ்கூலு பின்னாடியும் ஸ்கூலு இருக்கும். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குதுல்ல, இதுக்காக எலக்ட்ரிக்கல் லைனை வந்து நோண்டுனாங்க. இதை வந்து அப்படியே மூடி போட்டு போயிட்டாங்க. அது நாலு அளவில் என்ன ஆகுதுன்னா அந்த மண்ணெல்லாம் உள்ளே போய்கிட்டே இருக்குது, பள்ளமாகிட்டே இருக்குதுன்னு வச்சுங்களேன். இது அந்த கடைசி வரைக்குமே போட்டிருப்பாங்க இதேமாரியே நோண்டி. இந்த பிள்ளைங்கள்லாம் இங்கே தான் வந்து சைக்கிள்லாம் பார்க் பண்ணும்.
பாண்டிச்சேரி நெல்லித்தோப்பு இந்த மாதா கோயில் ரொம்ப ஃபேமஸ்ன்னு வச்சுங்களேன் இந்த ஏரியாவில். இந்த காம்பவுண்ட்லேருந்து ச ச ஸ்கூலு வந்துடும். அது சர்ச்சு, இது ஸ்கூலு, பள்ளிக்கூடம். இது கேபிள் லைன் நோண்டினாங்களே, அது அப்படியே நோண்டுன்னு சென்ட்ரல் ரோட்டில் நோண்டியிருக்காங்க. இதையும் வந்து மூடலை சரியாக, பள்ளமாக தான் இருக்குது. காலை டைமுலையும் ஈவினிங் விடுங்க பிள்ளைங்கள கூப்பிட்டு போகிற டைம். காலைல அவசர அவசரமாக பள்ளிக்கூடத்துக்கு வருவாங்க. இப்போ அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் எப்படி வருவாங்க போவாங்க. கொஞ்சம் இந்த ரோடை கொஞ்சம் சனி ஞாயிறாக பார்த்து போட்டு விடுங்க இன்ஷால்லா. அப்புறம் இந்த தெருவு ரொம்ப முக்கியமான தெருவு. அந்த பக்கம் வந்தாங்கன்னா இந்த பக்கமாக தான் போவாங்க அதிகமாக. அதேமாரி இதுக்கு பக்கத்தில் ஒரு ரோடு இருக்குது. அது ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி ரெண்டு அடி ரோடு இருக்கும். அந்த ரோடு பார்த்தீங்கன்னா அந்த முனையில் வாய்க்கா மாரி பெருசாக வெட்டி வச்சுருப்பாங்க. வண்டியெல்லாம் காரு கூட போக முடியாது, வர முடியாது. ஒரு டயர் புதையிற அளவுக்கு அந்தாண்ட பள்ளம் இருக்கும். அதுவும் ஒரு ஜாயின் ரோடு. இந்த தெருவில் நீல கலர் வீடு தெரியல, அங்கே ரைட்டில் ரைட்டில் திரும்பினா அந்த ரோடு வரும். போய் இதில் வரலைனாலும் அதில் போகலாம். அந்த ரோடு நல்லாயிருக்கும். ஆனால் அந்த முனையில் மட்டும் பெரிய வாய்க்கா மாரி வெட்டி வச்சுருப்பாங்க, போக முடியாத அளவுக்கு. அது ஏன் அதை ஜாயின் பண்ணி விடாமல் போக முடியாத அளவுக்கு வச்சுக்கிறாங்க? அதோட லேஅவுட்டு முடிஞ்சிடுச்சா இல்லை வேறு தொகுதியா? அது எனக்கு ஒன்றும் தெரியலையே. ஒரு எமர்ஜென்சி ரோடுங்க, அதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் செஞ்சு கொடுங்க. இந்த இந்த அளவுக்கு பள்ளம் அந்தாண்ட ரோட்டில் இருக்கும், அதையும் மூடுங்க, மூடி கொடுங்க. மக்கள் ம மக்கள் தாங்க முக்கியம், மக்களுக்காக தாங்க எல்லாமே. இப்போது எல்லாத்துக்குமே மக்கள் தேவை. இப்போ அந்த மக்களுக்கு சரியான ஒரு வேலையை செஞ்சு கொடுக்கணும் நீங்கள். ஆ வெறும் சும்மா வாய் அளவில் வந்து நான் நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் செய்கிறோம் செய்கிறோன்னு சொல்கிறது கிடையாது. வாயால் அதை செய்யணும். ஒரு ஆட்சி காலமே முடிய போகுதுங்க. நெல்லித்தோப்பு ஃபுல்லாகவே, நெல்லித்தோப்புன்னு இல்லை, பாண்டிச்சேரியில் முக்கால்வாசி தெருவு சந்து பொந்து இண்டி இடுக்கெல்லாம் நோண்டுனதெல்லாம் அப்படியே கிடக்குது. ஏங்க நோண்டி அப்படியே போட்டு வச்சுக்கிறீங்க? அது வேலையை செய்யுங்க, வேலையை செஞ்சு முடிங்க. ஹெல்மெட்டு போடலன்னா ஃபைனு, வீட்டு வரி கட்டலைன்னா அதுக்கும் ஃபைனு, எல்லாத்துக்கும் தண்ணி பில்லு கட்டலைன்னா ஃபைனு, இபி பில்லு கட்டலைன்னா ஃபைனு. இப்போ எல்லாத்துக்கும் மக்கள்கிட்ட வந்து ஃபைன் ஃபைனுன்னும் போது இப்போ உங்களுக்கெல்லாம் யார் ஃபைன் போடுறது? உங்கள் வேலையை சரியாக செய்யாதவங்களாம் யார் ஃபைன் போடுறது? ஆண்டவன் தான் கேட்கணும் உங்களெல்லாம். நம்ம கேட்டு புரோஜனம் இல்லைன்ற மாரி இருக்குது. இன்ஷா அல்லாஹ் பாருங்கள், லா தகசன் லஹமான இதெல்லாம் சரி பண்ணி மக்கள் மனசில் இடம் பிடிச்சி நல்ல மாதிரியாக மேலும் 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 ஆட்சியை தொடருங்க. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் குறையின்றி நிறைவாக உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன்.